ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன்னா, நாளைக்கு வந்து thaiamavasai. thaiamavasai அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுவும் இந்த அமாவாசை பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் வர ஒரு அமாவாசை, பூர்ண புண்ணிய யோக அமாவாசைன்னு சொல்லுவாங்க இதையே, சரிங்களா? இந்த பூர்ண புண்ணிய யோக அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செய்யும் போது அன்னைக்கு நாள்லேயே நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கிறதுக்கான நிறைய யோகங்களாக அது மாறும், நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம பதிவில் சொல்ல போகிற ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம். அதிகபட்சம் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இதை நீங்கள் செஞ்சால் போதும். இந்த மூணு நிமிஷங்கிறது, அதாவது முப்பது வருஷ பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களுக்கு இது சரி பண்ணுமா, அந்த அளவுக்கு பவர் காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட வரகாமுத்தி சித்தரை அவர்களோட குறிப்புலேருந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி இது நவமூலிகையாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற ஜனவரி மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி மூணாம் தேதி வருது. இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் தான் டைம் இருக்குங்க. நம்ம வீடியோ இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் எல்லாமே நல்லாவே தெரியும். ரெகுலராக கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, எனக்கு இதை பற்றிலாம் தெரியல, நானும் பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறது நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். அப்படி அனுப்பிவிடும் போது இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். பேர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து அவங்களோட மிராக்கிள் ஷேர் பண்ணியிருக்காங்க, ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையில் என்ன பண்ணணும், மூணு நிமிஷம் மட்டும் செஞ்சால் போதும்னு சொன்னோன்னே அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம், சரிங்களா?
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே நான் வாராகிக்கு ஒரு பிரச்சனைனா கட்டிடுவேன். நானும் உங்களை ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு எல்லாமே அம்மா நடத்தி தராங்க. இப்போ தம்பிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் அவஸ்தைப்பட்டான். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிட்டாரு. நான் உடனே உங்களுக்கு பணம் கட்டினேன். அதுக்கப்புறம் இப்போ நேற்றுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டார். ரொம்ப மார்பில் சளியும் இருந்ததுனால தான் ஜுரம் குறையலன்னு அதுக்கு நெபுலைசர் வச்சுருக்கிறாங்க. இப்போது மூணு வாட்டி வீட்டில் வச்சுக்க சொல்லியிருக்காங்க. அவர் வச்சிட்ருக்காரு. தம்பி நல்லபடியாக வந்துட்டார் மேடம். இனி எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவர் இருக்கணும். ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவை அவர் தான் பார்த்துட்ருக்காரு, கேர்டேக்கர் போட்டு பார்த்துட்ருக்கிறாரு. இப்போ அது வந்து அவ்வளோ ஜுரம் டெம்பரேச்சரே குறையாமல் இருந்தது. மூணு நாளாக வீட்டில் தான் இருந்தார். அன்னைக்கு போய் அட்மிட் ஆகிட்டார் அவராகவே போயிட்டு. அப்புறம் நான் வாராகி பணம் கட்டின உடனே அன்னைக்கு நைட்டு டெம்பரேச்சர் குறைஞ்சிருச்சுன்னு தம்பி ஒய்ஃப் சொன்னாங்க. எல்லாமே எனக்கு நான் கடவுளை தான் மேடம் நம்புகிறேன்.
எனக்கு வாராகின்னு ஒரு தெய்வம் இருக்குன்றதும் உங்கள் மூலமாக தான் தெரியும். எனக்கு அது வரைக்கும் அந்த வாராகின்னு ஒரு அம்மன் இருக்கிறதுன்றத எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கும் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் என் குடும்பத்தில். தேங்க்யூம்மா, thank you madam. வாராகிக்கு நன்றி, சித்தரையாக்கு நன்றி.
நன்றிம்மா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஆண்டி எப்போவுமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், அவங்க ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் எதுனாலுமே உடனே வராகி கல்லை வச்சுருவாங்க. வராகிட்ட சொன்னால் அது நடந்துடும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்காங்க. அதனால தொடர்ந்து டூ இயர்ஸாக நவமூலிகைக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ பஞ்சமியில் நடக்கிற இந்த மிராக்கள் எல்லாருக்குமே போய் சேரணும், நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றி, வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அமாவாசை நார்மலாகவே அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கும் போது ஒரு அபரிவிதமான ஒரு சக்தி வந்துட்டு எல்லாத்துக்குள்ளேருந்தும் வெளிப்படும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் ரீதியாக வந்து சொல்லப்படுது. சித்தர்கள் பெரியவங்க எல்லாரும் சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு பதிவு கூட என்னென்னா, நார்மலாக இந்த அமாவாசை இந்த மாதிரி டைமில் இது செய்யும் போது ஒரே தடவையில் ஒரே நாளில் உங்களுக்கு அதோட பவருங்கிறத காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் சொல்லி வச்சது. இப்போ இதுக்கு வந்துட்டு அதிகபட்ச டைமே ஒரு மூணு நிமிஷம்தான். இது என்னென்னா, உங்களுக்கு ஆபத்து காலத்துலேயோ தொடர் தோல்வியை பார்த்துட்ருக்கீங்க, இல்லை எந்த விஷயமே நடக்க மாட்டேங்குது, அதாவது மன வருத்தம், ரொம்ப டிப்ரெஷனோட உச்சிக்கே போனவங்க, எல்லாத்தையும் விட்டுட்டேன் நான், என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த டைமில் நீங்கள் இந்த விஷயத்தை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது நார்மலாக ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு அமாவாசை வருது. ஆனால் இந்த அமாவாசை அப்படிங்கிறது பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் வர ஒரு அமாவாசை. இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்லாம் வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வீடியோ நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம், முக்கியமான நாட்கள், முக்கியமான தினங்கள், முக்கியமான நேரமெல்லாம் வரும்போது தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் அந்த விஷயத்த பண்ணுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பதிவு நம்ம இன்னைக்கு போடுறதுக்கான காரணம், நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை செய்யுங்க. ஏன்னா இது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யும் போது நல்லாவே கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சில பேர் எந்திரிச்சோன்னா தண்ணி குடிப்பாங்க, எந்திரிச்சோன்னா டீ குடிப்பீங்க, இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கு இல்லையா? இந்த வழிபாடு செய்கிறவங்க இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. வெறும் வயிறோட நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்கள் முன்னாடி ஒரு தீபத்தை வைக்கணும். சரிங்களா? ஒரே ஒரு தீபம், அகல் விளக்கில் ஒரே ஒரு தீபம், உங்கள் முகத்தை பார்த்த மாதிரி அந்த தீபம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி ஒரே ஒரு தீபத்தை வச்சு உட்காருங்க. நல்லா தரையில் ஒரு விரிப்பு விரித்து நல்லா ஸ்ட்ரைட்டாக நிமிர்ந்து உட்காந்து கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்துட்டு உங்கள் முகத்தை பார்த்த மாதிரி அந்த அகல் விளக்கு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மனசார உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை ஆத்மார்த்தமாக ஒரு வாட்டி யோசிச்சு பார்த்துட்டு, இந்த விஷயத்துக்கு எனக்கு தெய்வம் கை கொடுக்க போகுது, அதற்கான நேரத்தில் நான் இப்போ உட்காந்துட்ருக்கேன் அப்படிங்கிறத நல்லா வேண்டிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தர ஒரே ஒரு மந்திரம் இருக்குது. இது வந்து மங்கள சண்டிகா மந்திரம்னு சொல்லுவாங்க. சண்டிகா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அன்னை காளி, துர்க்கை இவங்களெல்லாம் பற்றி சொல்கிற ஒரு மந்திர விஷயம் இது. சண்டி அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த சண்டியை வந்துட்டு நம்ம அமாவாசையில் கும்புறதுங்கும் போது நல்ல ஒரு பவர் கொடுக்கும். அதனால் இந்த வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக பீரியட் டைமாக இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது. சரிங்களா? சரியாக ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நான் சொல்லித்தர இந்த மந்திரத்தை கரெக்டாக சொன்னால் போதும். மூணு நிமிஷத்துக்கு மட்டும் சொல்லுங்கள், வேறு அதுக்கு மேலே நீங்கள் சொல்லவே வேண்டாம். சரிங்களா? இந்த மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் நெற்றிக்கண்ணுக்கு நடுவே உங்களுக்கு மகா காளி அவங்களோட உருவத்தை நினச்சிக்கோங்க, சண்டியை வந்து நினச்சிக்கோங்க. நல்லா மனசார காளி அன்னையை நினச்சிட்டு நான் கேட்க போகிற விஷயம் எனக்கு வெற்றியாக முடிஞ்சுன்னு அன்னையை மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ மந்திரம் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் சர்வபூஜ்ய தேவி மங்கள சண்டிகை ஹம் ஹம் பட் ஸ்வாஹா. இவ்வளோதாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் பார்த்தே படிக்கலாம். ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு மனசார அப்படியே நல்லா வேண்டிட்டு இந்த மந்திரத்தை பார்த்துட்டே ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா சொல்லுங்கள். சில பேர்த்துக்கு மனப்பாடம் பண்ண முடியும்னா மனப்பாடம் பண்ணிவிட்டு அந்த தீபம் உங்கள் உங்களுக்கு நேராக வச்சுருப்பீங்க, உங்களுக்கு முன்னாடி தீபம் வச்சுருக்கீங்கல்ல, அந்த தீபத்தை பார்த்துட்டே சொல்லுங்கள். ஏன் தீபம்னா அந்த தீப ஒளியில் உங்களுக்கு முன்னாடி சண்டி அங்கே உட்காந்துருப்பாங்க, அன்னை காளி தேவி அங்கே உட்காந்துருப்பாங்க. அதனால் தீப ஒளியில் அவங்கள வர வச்சு அவங்க முன்னாடி உங்கள் கோரிக்கையை நீங்கள் மனசார சொல்லும்போது எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். இது மூணு நிமிஷம் மட்டும் சொன்னால் போதும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அதுக்கு மேலெல்லாம் அது சொல்ல வேண்டாம். ஏன்னா உங்கள் கண்ணு முன்னாடி வச்சுருக்க அந்த தீபத்தில் தான் அன்னை சண்டி வந்து அங்கே உட்காருவாங்க. தீப ஒளியில் அன்னையை வர வச்சு உங்கள் முன்னாடி அவங்க இருக்காங்க, இப்போ நீங்கள் கேட்க வேண்டியதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் முன்னாடி தீபம் இருக்குது, அந்த தீபத்தில் அன்னை இருக்காங்க. மனசார இந்த மந்திரத்தை சொல்லும் போதே எனக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நல்லா நினச்சிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அமாவாசையில் அது உங்களுக்கு சரியாகுங்க. எவ்வளோ விஷயங்களுக்கு இது சொல்யூஷன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் சொல்லி வச்சுருக்காங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தை விட்டவங்க, ஏன்னா சில பேர்த்துக்கு நான் என்ன பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொன்னால் நல்லா பவருங்கிற மாதிரி குறிப்பில் கொடுத்துருக்கனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பிரம்ம முகூர்த்த நேரம் three forty five to four forty five அந்த டைமில் சொல்லுங்கள். ஒரு பவர் வந்து உங்களுக்குள்ளேருந்து எந்திரிக்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படியே மனசில் ஒரு உற்சாகம், அப்படியே உங்களுக்குள்ளேருந்து வேற ஒருத்தவங்க வர்றது உங்களுக்கே புரியும். அந்த மாதிரியான ஒரு பவர் காமிக்கும் அந்த நேரங்கிறது, இந்த மந்திரம் ரெண்டும் சேர்ந்து. சரிங்களா? அதனால் அந்த நேரத்தில் சொல்லுங்கள். சப்போஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அமாவாசை ஃபுல்லாக உங்களுக்கு டைம் இருக்குது, நாளைக்கு முழுசாக இருக்குது. நாளைக்கு ராத்திரிக்குள்ளவாச்சு இந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு பக்கம், கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ பார்த்து உட்காந்து உங்கள் முன்னாடி ஒரு தீபத்தை வச்சு ஒரு மூணு நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நாளைக்கு தினத்தில் நீங்கள் சொல்கிறது தான் இதோட ஸ்பெஷலே. அதனால் நீங்கள் சொல்லும் போது சீக்கிரம் நடந்துடும். எது நினச்சி கேட்குறீங்களோ அதுக்கான ஒரு ஆன்சர் உங்களுக்கு அந்த நாள்லேயே உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? இவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இப்போ இந்த மந்திரத்தை இந்த அமாவாசையில் மட்டும்தான் சொல்லணுமா, அடுத்த அமாவாசையில் சொல்லக்கூடாதா, அப்போ எப்பெல்லாம் சொல்லலாங்கிற டவுட் வரும்.
சொல்லலாங்க. நீங்கள் சாதாரண அமாவாசையிலையும் கூட நீங்கள் சொல்லலாம். அமாவாசை தொடங்கி அமாவாசை வரை தொடர்ந்து செய்யலாம். நீங்கள் டெய்லியும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உட்காந்து சொல்லலாம். இல்லைன்னா டெய்லி தீபம் வைக்கும் போது உட்காந்து சொல்லலாம். இப்படி தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது கூட ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு உடனே தெரியணுங்கிறவங்களுக்கு அது ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். ஒரு வாட்டி சொன்னாலே அதோட பவர் காமிக்கும். அதனால் எப்போ சொல்கிறதாக இருந்தாலும் மூணு நிமிஷம் மட்டும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. சரிங்களா? அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.